ஹாய், நம்ம வந்து நேற்றுக்கு ஈவினிங் வந்து நான் தோப்புக்கு போயிட்டு வரும்போது ஸ்டார் ஃப்ரூட் பறிச்சுட்டு வந்தேன். நிறைய பறிச்சுட்டு வந்தேன். இடையில அப்படியே எடுத்து கொடுத்துட்டே வந்துடுவேன். யார்ட்டாவது நிறுத்தி பேசினேன்னா அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி நேற்றுக்கு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இது மிச்சம் இருந்தது, நல்ல ஃப்ரூட்ஸாக கொடுக்கணும்னு கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பழுத்தது. இது வந்து உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே வந்து கொஞ்சம் பழுத்துருச்சுனாலே அதில் வந்து ஒரு பூச்சி வந்துடும். அது பரவாயில்ல, அதை கட் பண்ணிட்டு நம்ம பூச்சி வந்தால் தான் அது நல்ல பழம். பூச்சி வரலன்னா அது ஃபெர்டிலைசர் போட்ட பழம். இது வந்து பாருங்களேன், கொஞ்சம் செங்காய் அப்படின்னு சொல்ற ஒரு பக்குவத்தில் இதெல்லாம் வந்து கையாலே கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். இதை என்ன செய்யறோம் அப்படிங்கிறதையும் சொல்றேன். இங்கே பாருங்க, முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு நாட்டு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த நாட்டு நெல்லிக்காயை எப்படி உப்புல ஊற போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா ஊறிடுச்சு. இதுல என்ன செய்வேன்னா காலையில ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து கடிச்சு சாப்பிட்டுருவேன். சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிருவேன் காலையிலேயே. இது நீர் நெல்லிக்காய். இது வந்து என்ன பண்ணுவேன்னா இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். இல்லைனாக்கா மேலே பூஞ்சக்காலம் வந்துடும்னு உள்ள தூக்கி வச்சிடலாம். இப்போ அடுத்தது அந்த நீர் நெல்லிக்காய் போலவே நம்ம இதை என்ன செய்யறோம்னா இதை கட் பண்ணுறோம் பாருங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கணும். இதுதான் ஸ்டார் ஃப்ரூட் அப்படிங்கிறது. நம்ம நறுக்கணும்னு அந்த ஸ்டார் ஷேப் தெரியுது பாருங்க நல்லா இல்லையா? இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நான் வந்து ஆல்ரெடி வந்து வெந்நீர் வந்து போட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சிடணும். இதில் ஊற்றக்கூடிய தண்ணி வந்து பச்சை தண்ணியை ஊற்றக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னா தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சிடணும். ஆற வச்சிட்டோம் அப்படின்னாக்க அந்த தண்ணியில் உப்பு போட்டு நம்ம வந்து இதில் வந்து ஊற வச்சிடுறோம். இது வந்து இப்போ நறுக்கி முடிச்சாச்சு. இப்போதைக்கு நம்ம இதில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிடலாம். வெந்நீர் அந்த ஆறுன வெந்நீரை ஊற்றிடுவோம். நான் இதுக்கு வந்து ஒரு பாட்டில் கண்டெய்னர் ரெடி பண்ணிவிட்டு நான் அதுக்குள்ளார வந்து போட்டு ஏர்டைட் பண்ணி வச்சுருவேன். உப்பு இந்த போட்டுட்டு இது கொதிக்க வச்சு ஆற வச்ச வெந்நீர் நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம வந்து இதை ஊற்றிடணும். கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே கொஞ்சம் செட்டில் ஆவாங்க. இந்த அளவுக்கு போகிறோம். இதை வந்து நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு பாட்டில் நான் எடுத்து அதுக்குள்ளார போட்டு நம்ம ஏர்டைட் பண்ணி வச்சுருவேன். இது பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலேயே இதை எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிப்பெல்லாம் கம்மியாயிடும். இதில் வந்து நம்ம இன்னும் நிறைய பண்ணலாம். இதில் ஜாம் பண்ணலாம். நல்லா இந்த பழுத்த பழம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கொஞ்சமாக ஜாம் பண்ணுவேன். நான் ஜாம் பண்ணுவேன். அதுவும் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோ போடுறேன். அதாவது நம்ம வீட்டில் காய்க்குது, நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அதை நிறைய பேருக்கு கொடுப்பேன். மிச்சம் படுறதை நம்ம வந்து அதில் டேஸ்டியாக என்னெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாமோ அதெல்லாம் சாப்பிட்லாம். இது ஒரு சத்தான பொருள் தான் இது. அதனால் அடுத்தது வந்து என்ன செய்கிறோம்னாக்க, இது வந்து பழம். இந்த பழத்தை வந்து இன்னைக்கு காலையில் ஒரு ரெண்டு பழம் மூணு பழம் நான் சாப்பிட்ருவேன். அதை எப்படி வந்து அதையும் எப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றது, அப்படியே மெல்லிசாக ஸ்லைஸ் போட்டால் அது சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால நான் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக போட்டுப்பேன். சில பேருக்கு மெலிசாக போட்டால் பிடிக்கும். வாயில் வச்சு சாப்பிடும்போது அந்த ஃபீல் வரணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது ஊறட்டும். ஸ்டார் ஷேப்பில் இருக்கிறதே ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஃபார்மில் வந்து நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் அதை பறித்து பறித்து அப்படியே சாப்பிடுவேனா. சில பேருக்கு வந்து இதெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதா தெரியல. இல்லை, நிறைய பேருக்கு பிடிக்கும், பட் வாய்ப்புகள் இருக்காது அவங்களுக்கு.
பட் எனக்கு இறைவனுடைய கருணையினால் எனக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து அதை அப்படியே பறித்து சாப்பிட்றது பிடிக்கும். ஒரு ஒரு சமயம் தண்ணி கொண்டு போகாமல் போயிடுவேன். வாட்டர் பாட்டில் எடுக்காமல் போயிட்டேன்னா உடனே நான் அந்த மரத்துக்கிட்ட தான் ஓடுவேன். அங்கே போய் இதில் ஒரு ரெண்டு ஃப்ரூட் எடுத்து அப்படியே சப்பி சாப்பிட்டோம் அப்படின்னாக்க அந்த தண்ணி தாகம் வந்து குறைஞ்சிரும், உடம்பு ஹைட்ரேட் ஆகிறது நல்லா தெரியும். பாருங்க, இதை வச்சுட்டோமா, தூள் உப்பையும் மிளகுத்தூளையும் கலந்துக்கிறோம். கலந்துட்டு இதில் லைட்டாக தூவிக்கலாம். இதுலேயே வந்து இந்த காய் பக்குவத்தில் ஊறுகாய் போடலாங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி போடுறோமோ அதே மாதிரி அதில் ஊறுகாய் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சாப்பிட்டவங்களுக்கு விடவே முடியாது. திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட அது காய்ச்சிட்டே இருக்கும்போது ரொம்ப போட்டு மண்டிட்டு சாப்பிட வேண்டாம். வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சீசனில் நம்ம சாப்பிட்டுக்கணும். அதாவது சீசனல் ஃப்ரூட்டே இயற்கையுடைய இந்த பிரபஞ்சத்துடைய ஒரு அற்புதமான படைப்பு. எந்த சீசனில் இந்த உடலுக்கு என்ன தேவையோ அதை ஃப்ரூட்ஸாகவும் காயாகவும் இயற்கை நமக்கு கொடுக்குது. சாப்பிட்டுக்கணும் நிறையா. இங்கே பாருங்க, இப்போ வந்து மிளகுத்தூள் தூவிட்டேன்னா அவ்வளோ ருசி. இது வந்து தோல்லாம் சீவணும்லாம் அவசியம் கிடையாது, அப்படியே சாப்பிடணும். பழத்தை வந்து தோல் நல்லா நைவாக இருக்கும், அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். அது வந்து காயில் வந்து மேல் தோலில் ரொம்ப மைல்டாக ஒரு துவர்ப்பு இருக்கும். அது வந்து உப்புல ஊற போடும்போது அதுவும் அப்படியே நைவாகிடும், அதுவும் அவ்வளோ டேஸ்ட் ஆகிடும். நீங்களும் வந்து ஸ்டார் ஃப்ரூட்டை ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி நீர்நெல்லிக்காய் போடுற மாதிரியே இதை போட்டிருக்கீங்களா? இன்னும் இந்த மாதிரி என்னெல்லாம் உப்புல ஊற போட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.